கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதில் எழுதியிருக்கும் எழுதியிருக்கிறவைகளை கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை நாம் கேட்கிறது மாத்திரமல்ல, வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதன் கை கொண்டு நடக்கும்போது தேவன் அற்புதங்களை நடக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் நம்முடைய வளர்ச்சியை தடை பண்ணுகிறது. காரணம், நாம் வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு நடக்காமல் போகும்போது அநேக காரியங்கள் நம்ம வளர்ச்சியை தடுக்கிறது. அதற்கு உதாரணமாக ஒரு கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரி நிறைய பணம் சம்பாதிச்சார், சொத்து சம்பாதிச்சார். அந்த சொத்தை சம்பாதிச்சு பல நகைகள்லாம் வாங்கினார். இந்த அந்த ஊரில் திருடர்கள் அதிகமாக இருந்தாங்க, கொள்ளையர்கள் அதிகமாக இருந்தாங்க. அதனால் என்ன செஞ்சார், இந்த நகைகள்லாம் எங்கடா வைக்கிறதுன்னு யோசனை பண்ணி நிறைய மாங்குட்டைகளை வாங்கினார். மாங்குட்டைகளை வாங்கி அந்த மாங்குட்டைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை வச்சு அப்படியே பாக்ஸில் போட்டு அந்த பரணி மேலே பூண்டி வச்சுட்டார். வச்சுட்ட பிறகு அவருக்கு மூணு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. எல்லாரும் அப்படியே சொன்னார், தான் மறிக்கும் தருவாயில் சொன்னார். ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மறிக்க போகிறார். அப்போ நேரத்தில் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறார், நான் பரணியில் இந்த மாங்குட்டைகள்லாம் வச்சுருக்கேன்ப்பா, அதெல்லாம் பங்கு போட்டு நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்ன போதே டக்குன்னு உயிர் விட்டுட்டார். ஆனால் மாங்குட்டையில் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லலை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, இந்த மாங்குட்டையை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே போய் இந்த மாங்குட்டையை எடுத்து போய் அங்கே மகள் ஆலோசனை சொன்னா, இந்த மாங்குட்டையை நம்ம போய் நிலத்துல விதைச்சோம்னா நல்லா வளரும், வளர்ந்து காய் காய்க்கும், நம்ம செல்வந்தர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆளுக்கு ஐம்பது ஐம்பது மாங்குட்டையை எடுத்துகிட்டு போய் அவங்க நிலத்துல விதைச்சாங்க. விதைச்சி அஞ்சு ரெண்டு ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, அஞ்சு நா ஆறு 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 மாதம் ஆச்சு, அந்த மாங்குட்டை முளைக்கவே இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. மூணாவது மகன் வீட்டில் ஒரு வேலைக்காரன் வேலை செஞ்சான். அந்த மாங்குட்டையை ஏன் முளைக்கலை அப்படின்னு போய் தோண்டி பார்த்தான் பாருங்க. தோண்டி பார்த்தோன்னே அந்த மாங்குட்டையில் ஒரு தங்கம் இருந்தது. ஆஹா, இவர்களுக்கெல்லாம் தெரியவில்லையே என்று சொல்லி அதை ஆராய்ஞ்சு பார்க்கலையே என்று சொல்லி இவன் போய் ஆராய்ஞ்சு பார்த்ததுனால அந்த மாங்குட்டையில் தங்கம் இருக்கிறது தெரிஞ்சது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்ச நேரத்துக்குள்ளே எல்லா நிலத்துலையும் போய் மாங்குட்டையெல்லாம் எடுத்து அதில் உள்ள தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் இந்த வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அந்த நித்திய ஜீவன் இயேசு. அது அவரை உங்களை அவர் உங்களை வாழ வைப்பார். இந்த வேதத்துள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று அங்கே சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், யோசுவா, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். இந்த வசனத்தை, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ நீ வாசிக்கிறது மாத்திரமல்ல, இதை கேட்கிறது மாத்திரமல்ல, அதை தியானம் பண்ணி அதை கை கொண்டு நட. அப்பொழுது நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாத்து நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ போக இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், உன் வழியை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக யோசுவா கை கொண்டு நடந்தான். அவன் இருபத்தோரு பட்டணங்களை பிடித்தான், ஏழு ஜாதிகளை எல்லாம் முறியடித்தான். இப்படி அந்த பலத்த ஜாதிகளை எல்லாம் முறியடித்து கானான் தேசத்தை தன்னுடைய எல்லா பிதாக்களுக்கும் பங்கிட்டு போட்டு கொடுத்தான், எல்லா கோத்திரங்களுக்கும் பங்கிட்டு போட்டு கொடுத்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த வேதத்தை தியானம் பண்ணுவோம், நற்குணசாலிகளாக மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அவர் வார்த்தையின் மேலே சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவாயிரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவாயிரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, அவருடைய தேவைகளை சந்தியும். எந்த வியாதி பலவீனம் சுகவீனம் அணுகாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியா, அவர்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை வாசித்து கேட்டு கை கொண்டு நடக்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.